வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு பூத உடல். நம்முடைய தமிழ் மரபில் பூதங்கள் என்றாலே அது ஐந்து பூதங்களாக இருக்கின்ற ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் போன்ற ஐந்தை மட்டுமே குறிக்கும். பஞ்சபூதங்கள் என்கின்ற வடமொழி சொல் தற்போது நம்மிடையே வழக்கில் இருக்கின்றது. ஒருவர் மரணித்து விட்டால் அன்னார் அவர்தம் பூத உடலை துறந்தார் என்று கூறுகிறோம். எனவே நம் உடல் என்பது பஞ்சபூதங்களின் கூட்டால் கலவையால் உருவாகி இருக்கின்றது என்று தெளிவாகிறது. இதைத்தான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், அதாவது நம் உடலில் இருக்கின்றது என்று எளிமையாக நம் முன்னோர்கள் கூறி வைத்தார்கள். உலகம் முதன் முதலாக தோன்றிய பொழுது முதலில் உருவான பூதம் ஆகாயம். அதன் பின்னர் காற்று, நெருப்பு, நீர், நிலம் போன்றவைகள் தோன்றின. இதுதான் பூதங்களின் தோற்ற முறை வரிசையாக கூறப்படுகிறது. நவீன விஞ்ஞானமும் கூட இதை ஏற்கின்றது. முதல் பூதமான ஆகாயம் அதிசூட்சுமமாக இருக்கிறது. எனவே அது நம் புலன் அறிவிற்கு புலப்படுவதில்லை. இதற்கு அடுத்தபடியான பூதம் காற்று. அதுவும் சூட்சுமமானதுதான். ஆனால் இதை நம்மால் உணர இயலும். காற்றுக்கு அடுத்த மூன்றாம் பூதம் நெருப்பு. இது நம் காட்சிக்கும் புலனாகும், உணரவும் இயலும். நெருப்பிற்கு அடுத்த நிலையில் உள்ள பூதம் நீர். இது நெருப்பை காட்டிலும் சற்று தூலமானது என்பதால் காட்சிக்கும் புலனாகும், உணரவும் முடியும், சுவைக்கவும் முடியும். இறுதி நிலையில் உள்ள ஐந்தாவது பூதம் நிலம். இது இருக்கின்ற பூதங்களிலேயே மிக பருமையானது என்பதால் மிக மிக எளிதாக காண முடிகிறது, உணர முடிகிறது, நுகர முடிகிறது. தாயின் கருவில் ஒரு சிறு துளியாக இருந்த உயிருக்கு உடல் அமைகின்றது. இதை அமைத்து கொடுப்பதுதான் பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்களின் சேர்க்கை முறை விகிதாச்சாரம்தான் ஒரு நபரின் உடலை மற்றொருவர் உடலிலிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. இந்த உடல் என்ற உருவத்திற்கு உள்ளே மிக பத்திரமாக குடிகொண்டு இருக்கின்ற பொருள்தான் ஆன்மா என்று அழைக்கப்படுகின்ற உயிர்.
உயிரானது உடலின் உள்ளே எங்கே இருக்கின்றது என்ற கேள்விக்கு விடை கூறுவது மிக மிக கடினம். எளிதில் புரிவதற்காக உயிர் எனப்படுவது உடல் முழுவதும் விரவி பரவி இருக்கின்றது என்று தற்போதைக்கு புரிந்து கொண்டு தொடருங்கள். உடல் உயிர் அல்ல. உயிர் என்பது உடலுக்கு வேறாக இருக்கின்ற ஒரு பொருள் என்பதில் மிக தெளிவாக இருங்கள். இது உடல், இது உயிர் என்று பிரித்து உணர முடியாத அளவிற்கு இரண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து இருக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்கு பிறகு உடல் சிதையத் துவங்கி முதுமை பருவத்தை அடைந்து இறுதியில் மரணிக்கின்றது. எனவே மரணம் என்பது உடலுக்குத்தானே ஒழிய உள்ளே இருக்கின்ற உயிருக்கு அல்ல என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்கு பிறகு மரணத்தை தழுவி உடல் சிதையும் பொழுது உடலின் அடிப்படை கூறுகளாக இருக்கின்ற பஞ்சபூதங்கள் மீண்டும் தங்களின் இயல்பு அல்லது உண்மை நிலைக்கு திரும்புகின்றன. அதாவது உடலின் ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் போன்றவைகள் புறத்தே உள்ள பஞ்சபூதங்களாக மாறிவிடுகின்றன. அதாவது இவைகள் எங்கிருந்து வந்தனவோ அங்கேயே மீண்டும் சென்று விட்டன என்று கூறுகிறேன். இந்த விதியானது நம் உடலுக்கு மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைத்து பொருட்களுக்கும் பொருந்தும். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது என்று கூற கேள்விப்பட்டிருப்பீர்கள். இங்கே பூதம் என்றால் பேயோ பிசாசோ அல்ல. இங்கே பூதம் என்று கூறுவது பஞ்ச பூதங்களை என்று புரிந்து கொள்ளுங்கள். நிலம் என்ற பூதத்தை தோண்ட தோண்ட ஆகாயம், அதாவது வெளி என்ற வெற்றிடம் வெளிப்படுகிறது. காற்று வெளிப்படுகிறது, அதாவது கேஸ் வெளிப்படுகிறது. பின்னர் நெருப்பு வெளிப்படுகிறது, அதாவது வெப்பம் வெளியேறுகிறது. இறுதியாக நீர் வெளிப்பட்டு தெரிகின்றது. இவ்வாறு பஞ்ச பூதங்களும் வெளிப்படுவதைத்தான் கிணறு வெட்ட பூதம் வெளிப்பட்டது என்று கூறி வைத்தார்கள். கிணற்றை தோண்ட தோண்ட நீர் என்கின்ற பூதம் வெளிப்பட்டது என்று குறிப்பிட்டு கூறினாலும் அது ஐந்து பூதங்களையும் குறிக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் உங்களுக்கு மற்றும் ஒரு உண்மையை கூறியே ஆக வேண்டும். அதாவது பஞ்சபூதங்களை நம் புலன் அறிவால் காணவே இயலாது. இந்த ஐந்துமே மிக மிக சூட்சுமமானது. இவைகளிலிருந்து வெளிப்படுகின்ற காரிய பொருட்களை ஆகுபெயராக்கி ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்று கூறி வருகின்றோம். எனவே இன்று நாம் கண்ணால் காணுகின்றவைகள் அனைத்தும் பஞ்சபூதங்களின் வெளிப்பாடுகள் மட்டுமே. இவைகளே பஞ்சபூதங்கள் அல்ல என்கின்ற தெளிவு வர வேண்டும்.
இந்த கருத்துக்கு சற்று முன்னதாக சில பூதங்கள் புலன் அறிவிற்கு தெரியும் என்று நான் கூறியது நீங்கள் எளிதில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமே. நம் உடல் மட்டுமல்ல, நீங்கள் கண்ணால் காணுகின்ற அனைத்து உலகப் பொருட்களும் பஞ்சபூத கலவையால் உருவானவைகள்தான். அது மலையாக இருந்தாலும் சரி, நுண்ணிய அறிவியல் தொழில்நுட்ப நவீன கருவியாக இருந்தாலும் சரி, அனைத்துமே பஞ்சபூத சேர்க்கையால் உருவானது என்று புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய சட்டை பையில் இருக்கின்ற கரன்சி நோட்டும் கூட பஞ்சபூத கலவைதான் என்று கூறுகிறேன். நவீன அறிவியலில் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் அனுதினம் வந்து கொண்டிருந்தாலும் அவைகள் அனைத்தும் நமக்கு புதிது போல தோன்றும். ஆனால் அவைகளும் பஞ்சபூதங்களின் வெளிப்பாடுகள்தான் என்று புரிந்து கொள்ளுங்கள். பஞ்சபூதங்களின் கலப்பு சேர்க்கை முறைகள்தான் புதிதே ஒழிய அதன் மூலம் ஒன்றே ஒன்றுதான் என்பதில் மாற்றம் ஏதுமில்லை. நம்முடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மரணித்து விட்டார்கள் என்றால் அவர்களுடைய பூத உடல்தான் சிதைந்து மூலத்திற்கு சென்று ஒடுங்கி இருக்கின்றதே ஒழிய அவர்களின் ஆன்மா என்கின்ற உயிர் சிதைவதும் இல்லை, அழிவதும் இல்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். உயிரானது ஏற்கனவே தான் குடி கொண்டிருந்த உடலை விட்டு, அதாவது வாடகை வீட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றது. அது மீண்டும் புதிய வீட்டில், அதாவது மற்றும் ஒரு புதிய உடலில் புகுந்து பயணிக்கும். இவ்வாறாக உயிரானது வெவ்வேறு பூத உடல்களை பெற்று சென்று கொண்டே இருக்கின்ற பயணம்தான் பிறவி பயணம் என்று அழைக்கப்படுகிறது. உயிரின் இந்த பயணம் எப்போது முற்று பெறும் அல்லது நிற்கும்? எப்போது ஒரு உயிரானது தான் உடல் அல்ல, தான் உடலுக்கு வேறான அறிவுத்தன்மை உடைய ஒரு பொருள் என்று உணருகின்றதோ அப்பொழுது அது உடல் பற்று உலகப்பற்றுகளிலிருந்து நீங்கும். இவ்வாறு உடல் உலகப் பற்றுகளிலிருந்து நீங்கியாகிவிட்டது. தற்போது உயிர் எதை பற்றுவது? உயிர் தற்போது பற்ற வேண்டிய ஒரே பொருள் சிவம். பற்றுக பற்றற்றான் பற்றினை என்று துவங்குகின்ற குறளின் பொருளை இங்கே பொருத்தி பாருங்கள். அனைத்து உண்மைகளும் உங்களுக்கு விளங்கும். தன்னை யார் என்று உணர்ந்த உயிர் முழு ஆனந்த பொருளாக இருக்கின்ற, நிலைத்த பொருளாக இருக்கின்ற சிவத்தை உணர்ந்து அதை பற்றுகிறது. பின்பு சிவமயமாகவே மாறிவிடுகிறது. இதுதான் முத்தி நிலை. இதற்கு பிறகு உயிரின் பயணம் நின்று விடுகிறது. அது மீண்டும் ஒரு புது உடலை பெற்று பிறக்க வேண்டிய அவசியம் ஏதுமில்லை. அதாவது உயிரானது உடல்கள் என்கின்ற வாடகை வீட்டை துறந்து தனது சொந்த வீடான சிவத்தின் திருவடியை சென்று அடைந்துவிட்டது என்று கூறுகிறேன். இதற்கு பெயர்தான் வீடு பேறு என்று அழைக்கப்படுகிறது.
உயிர் சென்று அடைய வேண்டிய இறுதி இலக்கு சிவம் என்று எளிதாக வார்த்தைகளில் கூறிவிட்டேன். ஆனால் இதை நடைமுறைப்படுத்தி சாதித்து காட்டுவது என்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. ஒவ்வொரு பிறவியின் போதும் புதிய உடலுக்குள் செல்லுகின்ற உயிர் புதிய அனுபவங்களை பெற்று அதில் நிறைவு மற்றும் முழுமை அடைகின்றது, அதாவது பக்குவப்படுகின்றது. இதற்கு முன்பு எத்தனை கோடி பிறவிகள் நாம் பிறந்தோம் என்கின்ற கணக்கும் நமக்கு தெரியாது. இனி எத்தனை கோடி பிறவிகள் பாக்கி இருக்கின்றது என்பதும் நமக்கு தெரியாது. முக்கியமான இந்த வினாவிற்கு விடை தெரியாத நாம் தான் எனக்கு எல்லாம் தெரியும் என்று கூறி வருகின்றோம். எவ்வளவு அறியாமை இருந்தால் இவ்வாறு கூறுவோம் என்று சற்று எண்ணி பாருங்கள். இதுவரை இங்கே கூறிய கருத்துக்கள் உயிர்களின் பயணத்தை குறித்த கருத்துக்கள். பரம்பொருள் என்கின்ற சிவத்திற்கு நம்மை போல உடல் உண்டா என்று சற்று சிந்திப்போம். சிவம் என்கின்ற பரம்பொருளுக்கு ஐம்பூதங்களினால் உடல் உண்டாவதில்லை. சிவத்தின் ஆற்றலாகிய திருவருள் சக்திதான் சிவத்தின் உடல். எனவேதான் அவன் என்றும் அழியா நித்த பொருளாய் நிலைத்து நிற்கின்றான். புராணங்களில் கதைகளில் சிவபெருமான் உருவத் திருமேனி தாங்கி வருவதாக செய்திகள் வருகின்றதே, அவைகள் பூத உடலா என்றால் இல்லை என்பதே பதில். தூலக் காட்சிகளை மட்டும் காணும் தன்மையுடைய நம் கண்களுக்கு புலப்பட வேண்டும் என்பதற்காக மட்டுமே சிவம் தான் நினைத்த வடிவம் தாங்கி வருகின்றது. கடவுள் மறுப்பாளர்கள் இந்த கருத்தை எள்ளி நகையாடுவார்கள். அவர்களை பொறுத்தவரையில் எது ஒன்று நம் காட்சி அறிவிற்கு புலனாகின்றதோ அது மட்டுமே உண்மை, பிற அனைத்தும் பொய் என்று கூறுவார்கள். இவர்கள் ஆகாயம் என்கின்ற பூதத்தை கூட ஏற்காதவர்கள். புரிதல் நிலையில் குறைபாடு உள்ளதால் இப்படி பேசி வருகின்றார்கள். பிறவிகளில் பயணித்து பயணித்து புரிதல் மேம்பட மேம்பட உண்மைகளை வெகு விரைவில் புரிந்து கொள்வார்கள். மரணித்த பிறகு உடலை மண்ணில் புதைக்கின்றார்கள் அல்லது எரியயூட்டுகின்றார்கள். இந்த இரண்டு முறைகளிலேயுமே உடலின் கூறுகளான பஞ்சபூதங்கள் பிரிந்து தன் இயல்பு உண்மை நிலையை சென்று அடைகின்றன. இவ்வாறு தோன்றி சில காலம் நிலைத்திருந்து இறுதியில் சிதைகின்ற உடலைத்தான் நான் என்று நாம் கூறி வருகிறோம். உண்மையில் நான் என்று நாம் கூறும் பொழுது அது உடலின் உள்ளே இருக்கும் உயிரை குறிக்கின்றது என்று உணர வேண்டும். எனவே பூத உடல் என்கின்ற தற்போதைய பரு உடல் ஐந்து பூதங்களின் சேர்க்கை என்று தெளிவாக புரிந்து கொண்டு, இந்த உடலானது நிலைத்தன்மை இல்லாதது என்பதையும் புரிந்து கொண்டு உடலை வளர்க்காமல் உயிரை வளர்க்க விருப்பம் எழ வேண்டும். உடலை வளர்ப்பது என்றால் நன்கு புரிகிறது. உயிரை எவ்வாறு வளர்ப்பது?
உயிரை வளர்த்தல் என்பது சிந்தனையை மேம்படுத்துதல் என்று பொருள். நாம் மேற்கொண்டிருக்கின்ற சிந்தனைகள்தான் பிறவிகள் எடுக்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு சிந்தனை பக்குவப்பட பக்குவப்பட உயிரின் குற்றமான ஆணவம் அல்லது அகந்தையின் வீரியம் வலிமை குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு கட்டத்தில் உயிருக்கு நான் என்கின்ற தன்முனைப்பு கருத்தும் எனது என்கின்ற கருத்தும் முற்றாக இல்லாமல் போய் நிர்வாணமாக நிற்கும். இந்த நிலையில் உயிருக்கு பற்றுக்கோடாய் இருப்பது சிவத்தின் திருவருள். சிவத்தின் திருவருளை பற்றி கொண்ட உயிர் சிவத்தை சார்ந்து சிவமயமாகவே மாறிவிடுகிறது. ஒவ்வொரு உயிரும் இந்த இலக்கை நோக்கித்தான் பயணித்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நான் பிறந்து வந்திருப்பது சிலவற்றை சாதிப்பதற்காக என்று கருதுகிறோம். வாழ்க்கைக்கு என்று லட்சியம் இருப்பதாக கருதுகிறோம். இந்த கருத்துக்களில் துளியும் உண்மையில்லை. இவ்வாறாக உண்மைக்கு புறம்பான கருத்துக்கள் நம்முள் எழுவதற்கு மூல காரணமாக இருப்பது மறைவாக இருந்து வில்லத்தனம் செய்வது எது? அதுதான் நம் உயிரோடு கலந்திருக்கின்ற குற்றமான ஆணவம் அல்லது அகந்தை. நம்முடைய இந்த உலகியல் கருத்துக்கள் எல்லாம் ஆணவ மலத்தின் வெளிப்பாடுகள் என்று எவர் ஒருவர் உணர்கின்றாரோ அவர் முதலில் தன் பெருமைகளை துறப்பார், உலக பற்றுக்களை துறப்பார், பொறாமைகளை துறப்பார், தன்னை எவருடனும் ஒப்பிட்டு பார்க்க மாட்டார், இறுதியாக இச்சைகளை துறப்பார். எந்த உயிர் இத்தகைய நிலையை எட்டிவிட்டதோ அப்போதே சிவம் தன் திருவருளை அந்த உயிரின் மீது பாய்ச்சி தன் பக்கம் ஈர்த்து கொள்கிறது. ஈர்த்து என்னை ஆட்கொண்டான் என்று மாணிக்க வாசகர் பாடியதன் பொருளும் இதுதான். பூத உடல் என்றவுடன் அது மனித தேகத்தை மட்டுமே குறிக்கிறது என்று தவறாக கருதி விடாதீர்கள். உலகில் உள்ள அனைத்து வகையான உயிரின கூட்டங்களின் உடலும் பூத உடல்தான் என்று புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய உடலை மறைக்க உள்ளாடைகள் பல அணிந்து எல்லாவற்றிற்கும் மேலாக சட்டை அணிவது போல உயிரை மறைத்து 5 உடல்கள் இருப்பதாக சாத்திர நூல்கள் கூறுகின்றன. இந்த 5 உடல்களை பஞ்ச கோஷங்கள் என்றும் கூறுகிறது. இந்த ஐந்தில் நம் கண்களுக்கு தெரிகின்ற வெளிச்சட்டைதான் இந்த பூத உடல் என்கின்ற பருவுடல். இந்த பருவுடலுக்கு உள்ளாக மேலும் 4 உடல்கள் அல்லது சட்டைகள் இருக்கின்றன என்று கூறப்படுகிறது.
வெளியே தெரிகின்ற பருவுடலை பூத உடலை அன்னமய கோஷம் என்றும், அதற்கு உள்ளே உள்ள உடலை மனோமய கோஷம் என்றும், அதற்கும் உள்ளாக உள்ள உடலை பிராணமய கோஷம் என்றும், அதற்கும் உள்ளே உள்ள உடலை விஞ்ஞானமய கோஷம் என்றும், இறுதியாக உயிருக்கு மிக மிக நெருக்கமாக உள்ளாடை போல இருக்கின்ற உடலை அல்லது சட்டையை ஆனந்தமய கோஷம் என்றும் கூறுகிறார்கள். பரு உடலை தவிர பிற அனைத்தும் நம் கண்களுக்கு புலப்படுவதில்லை. எனவே அவைகள் இருக்கின்றனவா இல்லையா என்கின்ற சந்தேகம் எழுவது இயல்புதான். எது உண்மை என்பதை அவரவர் அனுபவத்தில்தான் காண இயலும். மிக உயரிய பக்குவ நிலையை அடைந்த நம்பிக்கைக்கு உரிய அருளாளர்கள் கூறிய கூற்றை நம்பி இந்த கருத்துக்களை ஏற்பது என்பது ஒரு சிறப்பான நடவடிக்கை. நிறைமொழி மாந்தர்களாக இருக்கின்ற நம் அருளாளர்களின் கூற்றை ஏற்பதில் எந்தவித தயக்கமும் தேவையில்லை என்பது என் தனிப்பட்ட கருத்து. இந்த கருத்திற்கு உடன்படாதவர்கள் மிக நீண்ட இழுபறிக்கு பிறகு உண்மைகளை உணர்வார்கள். பேசஞ்சர் ட்ரெயினும் இலக்கை அடையும், சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸும் இலக்கை அடையும். வேறுபாடு எங்கே இருக்கிறது என்றால் காலதாமதமான பயணம், விரைவு பயணம் என்பதில் மட்டும்தான் இருக்கிறது. உங்களின் உயிர் என்ஜின் பேசஞ்சர் என்ஜினா அல்லது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் என்ஜினா என்பதை நீங்கள் மட்டுமே அறிவீர்கள். ஸ்டீம் என்ஜினில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ரயில் தொடர் வண்டியினை மின்மயமாக்கி விரைவு பயண வண்டியாக மாற்றுவது போல நம் உயிரின் குற்றமாகிய ஆணவத்தை தணித்து சிவத்தை நோக்கிய விரைவு பயணத்திற்கு உதவி செய்வதுதான் நம் அருளாளர்கள் அருளி செய்த தோத்திரங்களும் சாத்திரங்களும் என்று புரிந்து கொள்ளுங்கள். இதுவரை கூறப்பட்ட உண்மைகளை முறையாக புரிந்து கொண்டு அருளாளர்கள் வகுத்து தந்த பாதையில் பயணித்தால் பூத உடலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுவிடும். அதன் பிறகு சிவத்தின் திருவருளால் அருள் உடம்பு கிடைக்கப்பெற்று ஆனந்தத்தில் திளைத்திருக்க இயலும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.